வணக்கம். வீட்டிலேயே மூட்டு வலியை சரி செய்யும் பூண்டு. நாம் முறையான உடற்பயிற்சி செய்தால் கொழுப்புச்சத்து தானாக குறைந்துவிடும். உடற்பயிற்சி இல்லாவிட்டால் உடம்பு அதிகரிக்கும். உடல் எடை அதிகரிப்பில் வரக்கூடிய ஒரு சிறு வலிதான் மூட்டு வலி. இந்த மூட்டு வலி சிலருக்கு மாதம், ஏன் சிலருக்கு வருடக்கணக்கில் கூட இருக்கும். இந்த மூட்டு வலியை குறைவான செலவிலேயே குணப்படுத்த முடியும். அதிலும் வீட்டிலிருந்தபடியே குணப்படுத்தி விடலாம். வீட்டிலிருக்கும் வெள்ளை பூண்டு 2 பல் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதை கத்தியால் சிறிது சிறிதாக நறுக்கி கொள்ள வேண்டும். அதை அரைக்கவோ நசுக்கவோ கூடாது. இரவு தூங்கும்போது அப்படியே வாயில் போட்டு முழுங்கி தண்ணீர் குடிக்க வேண்டியதுதான். பூண்டு இரத்தத்தின் அடர்த்தியை கொஞ்சம் குறைப்பதால் இதயம் பம்ப் செய்ய அதிகம் மெனக்கெடுவதில்லை. சாதாரணமாகவே பம்ப் செய்வதால் இரத்தம் உடல் முழுக்க சீராக பாய்வதால் மூட்டுகளில் தேங்கியிருக்கும் கொழுப்பு தானாக கரைந்து அந்த இடத்திலிருந்து நகர்ந்து விடுகிறது. இதன் மூலம் மூட்டு வலிகள் காணாமல் போகிறது. ஒரு நாளைக்கு 1 முதல் 2 பல் பூண்டு சாப்பிடுவது நல்லது. பச்சையாக பூண்டு சாப்பிடுவது சிலருக்கு அலர்ஜியை ஏற்படுத்தும். அதுவும் உடலில் கொப்புளங்கள் வருவது, உடலின் வெப்பநிலை அதிகரிப்பது, தலைவலி ஏற்படுவது போன்றவை இருந்தால் உடனே பூண்டை பச்சையாக சாப்பிடுவதை தவிர்த்து விடுங்கள். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.